Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். போன எபிசோட்ல நம்ம சர்க்கரை நோய் இருந்தா எந்த வகையான கேன்சர் ஸ்கிரீனிங் பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்த்தோம். இந்த எபிசோட்ல சர்க்கரை நோய் இருக்கிறவங்க காமனா பாக்குறது, பட் ரொம்ப அதுக்கு தீர்வு காணாத ஒரு ப்ராப்ளம் வந்து இந்த கொரட்டை, அதுதான் அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா அப்படின்றத சொல்றோம். அதை பத்தி இந்த இந்த எபிசோட்ல பார்க்கலாம். இந்த கொரட்டைன்றது ரொம்ப காமன் மெடிக்கல் ப்ராப்ளம். பட் இதுக்கும் சுகருக்கும் என்ன லிங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொரட்டை இருக்கிறவங்களுக்கு அதிக ரிஸ்க் ஃபார் டயபெட்டிஸ் இருக்கலாம். Not just டயபெட்டிஸோட ப்ரிவலன்ஸ், பட் சர்க்கரையோட அளவு கூட கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கலாம். சர்க்கரை மட்டும் இல்லாமல் கூடவே பிளட் ப்ரெஷர், ஒரு வெயிட் மேனேஜ்மெண்ட் கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். எப்பொழுதுமே ஒரு டயர்ட்னஸ், சோர்வு இருக்கும். அது சர்க்கரை நோயினாலேயா இல்லை வேறு எந்த நிறைய வைட்டமின் டெஃபிஷியன்சி இருக்கா, விட்டமின் ப்ராப்ளம் இருக்கான்னு பார்ப்பாங்க. பட் காமனாக நம்ம இதை இதை ஆஃபனாக எலிஃபென்ட் இன் த ரூம்னு சொல்லுவோம். எது காமனாக இருக்கோ அதை நம்ம அட்ரஸ் பண்ணுறதே கிடையாது. ஸோ இதை வந்து யூஸ்வலாக இப்போ அவங்க பார்ட்னரோட வராங்கன்னா பார்ட்னர் கிட்ட கேட்டாங்கன்னா தெரியும். இதுக்கு ஒரு ஸ்கோரிங் சிஸ்டம் இருக்கு. ஒரு கொஸ்டின் மாதிரி கொடுத்து எவ்வளோ நேரம் தூங்குறீங்க, நீங்க காலையில பிரிஸ்கா இருக்கீங்களா, அந்த மாதிரி ஒரு சில கொஸ்டின் வச்சு ஸ்கோரிங் சிஸ்டம் வச்சு இதை நம்ம வந்து ஒரு ஸ்லீப் கிளினிக்ல அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. பட் இன் கிளினிக் வந்து நாங்கள் யூஸ்வலாக பார்ட்னர் கிட்ட அவங்க எப்படி தூங்குறாங்க, நைட்டு நல்லா தூங்குறாங்களா, கொரட்டை இருக்கா, ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருக்கா. நிறைய பேர் கொரட்டை இருந்து எழுந்து உட்காந்துப்பாங்க மூச்சு விடுறதுக்கு கஷ்டமா இருந்து. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சில பேருக்கு சிவியர் கொரட்டை இருக்கலாம், which can be often ignored. அந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு சக்கரை நோய், சர்க்கரை நோயோட சார்ந்த ஹார்ட் டிசீஸ், ஸ்ட்ரோக்குக்கான risk, sexual dysfunction, tiredness, weight management, sugar control கூட எஃபெக்டிவாக வராமல் இருக்கலாம். இதை நாங்கள் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவோம்னா, நான் சொன்ன மாதிரி பார்ட்னர் கிட்ட ஹிஸ்ட்ரி கேட்போம். ஒரு லங் டாக்டர், பல்மனாலஜிஸ்ட்டை பார்க்க சொல்லுவோம். அவங்க ஸ்லீப் ஸ்டடின்னு ஒன்று பண்ணுவாங்க. நைட்டு தூங்கும்போது ஆக்சிஜன் லெவல் எவ்வளோ தூரம் அவங்க குறையுது, ஹைபாக்சியா இண்டெக்ஸ்னு பார்ப்பாங்க. அதை பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து பாசிட்டிவ் ப்ரெஷர் ஏர்வே ஒரு சின்ன மெஷின் மாதிரி ஒன்று கொடுத்து அதை வந்து கனெக்ட் பண்ணிக்க சொல்லுவாங்க. அதை வச்சோன்னா அந்த ப்ரெஷர் இந்த ஏர்வே will be maintain. அதனால கொரட்டை வந்து அந்த ஸ்னோரிங் வந்து கம்மியாகும். இது எங்களுக்கு எப்படி உதவும் அப்படின்னு பார்த்தாங்கன்னா, ஒன்ஸ் அவங்க நல்லா தூங்கினாங்கன்னா எனர்ஜி லெவல் நல்லா இருக்கும். காலையில் எழுந்துக்கும் போது ஒரு டயர்ட்னஸ் இல்லாமல் எழுந்துப்பாங்க. நாங்கள் சொல்கிற எக்ஸசைஸ் அண்ட் டயட்டை ஃபாலோ பண்ணுறதுக்கு உடம்புல அந்த எனர்ஜி லெவல் இருக்கும். அண்ட் பாசிட்டிவாக இந்த சிபேப் மெஷின்னு சொல்லுவோம். அந்த சிபேப் மெஷின் வைக்கிறவங்களுக்கு overall outcome in terms of sugar management கூட ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். ஸோ அந்த சிபேப் மெஷின் யூஸ் பண்ணும்போதே சர்க்கரையோட இம்ப்ரூவ்மெண்ட் வந்து நாங்கள் பிளட் லெவலில் பார்க்க முடியும். ஸோ அதனால தான் அந்த ரொம்ப காமனாக இருக்கிற problem, often ignored problem, but இதை இதை ஐடென்டிஃபை பண்ணோன்னா முக்கால்வாசி மெட்டபாலிக் ப்ராப்ளம்ஸை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியும். இந்த சீரீஸில் வந்து டயபெட்டிஸ்னால நம்ம வரக்கூடிய பல வகையான மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ் என்னன்றதை பார்த்தோம். அதை எப்படி நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம், அதை எப்படி சீக்கிரமே கண்டுபிடிச்சி அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்றத பார்த்தோம். இதை லிஸ்ட்டை பார்த்து பயப்படாதீங்க. மேபி நான் அதில் ஒன்று ரெண்டு ஒரு மேபி விட்டுருக்கலாம், நிறையா லிஸ்ட் விட்டுருக்கலாம். பட் இதை பார்த்து பயப்படாதீங்க. இது லிஸ்ட்டு லாங்காக இருந்தால் கூட இது எல்லாத்தையும் நம்மளால ப்ரிவென்ட் பண்ண முடியும், சரிங்களா? அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று டயபெட்டிஸை கண்ட்ரோலில் வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். உங்கள் டாக்டர் சொல்கிற மருந்தை தவறாமல் எடுத்துக்கோங்க. பீரியாடிக் ஃபாலோ பண்ணிக்கோங்க உங்கள் டாக்டரோட. சர்க்கரையை மட்டும் பார்க்காம பிளட் ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் அதெல்லாமும் சேர்த்து பாருங்க. கரெக்டாக டைம்க்கு தூங்குங்க, டைம்க்கு சாப்பிடுங்க, அளவாக சாப்பிட்டாலும் டைம்க்கு சாப்பிடுங்க. டயட்ல புரதச்சத்து இருக்கா, புரோட்டீன் இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. புரோட்டீன் டெஃபிஷியன்சியை ப்ரிவென்ட் பண்ணுங்க. அண்ட் எக்ஸசைஸ், உடற்பயிற்சி என்ன சொல்கிறாங்களோ அதை பண்ணுங்க. ஸ்மோக்கிங் செசேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஆல்கஹால் ரொம்ப இம்பார்ட்டண்ட். உங்களுக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டி இல்லை ஏதாவது ஹாபீஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா அதை ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஸோ அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக மற்ற மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ்லாம் will come under control. நன்றி, வணக்கம். poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து எங்களோட வீடியோவை பார்க்கறதுக்கு poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.